தொடர் விடுமுறையொட்டி பழனி முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஈஸ்வரன் இணைகிறார். ஈஸ்வரன், பக்தர்களுடைய கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு?
கோயிலுக்கு தொடர் விடுமுறையின் காரணமாக அதிக அளவில் பக்தர்கள் வருகை தந்துள்ளனர். வழக்கமாக இந்த கார்த்திகை மார்கழி மாதத்திலிருந்தே பக்தர்களின் வருகையானது பழனி முருகன் கோயிலுக்கு அதிகமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று முதல் பொங்கல் பண்டிகையினுடைய விடுமுறையானது 4 நாட்களுக்கு தொடர்ச்சியாக வருகிறது. இதன் காரணமாக இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான முருக பக்தர்கள் பழனிக்கு வந்துள்ளனர். மேலும் இந்த பழனியில் கொண்டாடக்கூடிய பிரசித்தி பெற்ற திருவிழாவான தைப்பூச திருவிழா வருகிற 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாள் நடைபெற இருக்கிறது. இதன் காரணமாகவே முன்கூட்டியே ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனிக்கு வர துவங்கி இருக்கின்றனர். இன்றைய தினம் மலையடிவாரத்தில் அதிக அளவில் பக்தர்கள் குழுமி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து மலை அடிவாரத்தில் கூட்டம் கூட்டமாக கிரிவலம் வந்த வண்ணம் இருக்கின்றனர். பக்தர்கள் மலை மீது கூட்ட நெரிசலின்றி செல்வதற்கு வசதியாக கோயில் நிர்வாகம் படிப்பாதைகளை ஒரு வழி பாதையாக மாற்றி அமைத்திருக்கிறது. மேலும் பல்வேறு இடங்களில் தடுப்புகளை அமைத்து பக்தர்கள் வரிசையாக செல்லக்கூடிய வகையில் கோயில் நிர்வாகமானது ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. மலை மீது செல்லக்கூடிய பக்தர்கள் சுமார் 3 முதல் 4 மணி நேரம் 100 ரூபாய் கட்டணம் செலுத்தி சாமி தரிசனம் செய்யக்கூடிய வழியிலேயே காலை நேரத்தில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக காலை நேரத்தில் இந்த பழனி முருகன் கோயிலில் அடுத்தடுத்து கால பூஜைகள் வருவதால் சாமி தரிசனம் செய்வதற்கு சற்று தாமதமாகிறது. இருந்தபோதும் கோயில் நிர்வாகம் பக்தர்கள் விரைவாக சாமி தரிசனம் செய்வதற்கான ஏற்பாடுகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. தொடர்ந்து பக்தர்களின் கூட்டம் அதிக அளவில் உள்ளதால் போலீசாரும் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பக்தர்களின் வருகை அதிகரித்ததன் காரணமாக பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் கோயில் நிர்வாகம் கூடுதலாக செய்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ஈஸ்வரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.